வணக்கம் நண்பர்களே, நம்முடைய JAKKAMMA KAALI மந்திராலயத்தின் சார்பாக நம்முடைய சேனல்ல நிறைய விஷயங்களை வந்து பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒருவருக்கு செய்வினை என்பது இருக்குதா இல்லையா, அப்படி இருந்ததுன்னா அதற்கு உண்டான அறிகுறிகள் என்ன அப்படின்னு நம்ம வந்து பார்க்க இருக்கோம். பொதுவாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும், எந்த ஒரு ஜாதகம் பார்க்க போனாலும் சரி, அல்லது குறி பார்க்க போனாலும் சரி, அல்லது எந்த ஒரு மந்திரவாதிகிட்ட போனாலும் முதல்ல சொல்றது உங்களுக்கு செய்வினை கோளாறு இருக்கு அப்படின்ட்டு. இப்படி நிறைய பேருக்கு உண்மையிலுமே இருக்குதா இல்லையா, அவங்க சொன்னதுனால நம்ம கேட்டுட்டு வந்துடுறோம் அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கு. அதற்கு உண்டான முறைகள் எது உண்மை எது பொய்ங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஓலைச்சுவடிகளில் அதற்கு உண்டான பாடல்கள் கொடுத்துருக்காங்க. அந்த முறையை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பதிவில் வந்து நம்ம சொல்லிக் கொடுத்துருக்கோம். அதனுடைய விளக்க முறை என்ன, அதில் என்னென்ன முறையில் இருந்தால் அதெல்லாம் செய்வினை கோளாறு, அதை முறிக்கக்கூடிய முறைகளையும் சொல்லியிருக்காங்க. அதை இப்போ நம்ம வீடியோவில் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செய்வினை அறிவாடல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. செய்வினை அறிவாடல் இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆதி பராசக்தி அங்காள ஈஸ்வரியை அப்பனே யாம் பணிந்து செய்வினை அறிகுறியை செப்புகின்றேன் கேளப்பா, வினைகண்டார் மனை நோக்க வீரிட்டு பேய்பூதம் முனியுமே அதட்டும் அப்பா, முன்னிட்டு கட்டுகோலை வசியாகி அடங்கிடுமே வாக்குமே கட்டிடுமே செய்வினை உண்டென்று செப்புவாய் நல்வாக்கு, மாண்டார் மீண்டு வர தினம் மனையார்க்கு சொப்பனமும் ஆந்தை அண்டங்காக்கை அந்தினிசி அலறுதலும் கருவண்டு காட்டெருமை கனவுமை துரத்துதலும் நாலுகால் பிராணியுமே நாணியுடன் சாவுதலும் இட்ட பயிரெல்லாம் ஒட்ட கருகுதலும் மலவாடை மனை சுற்றி மாறா வீசுதலும் விலகா பிணிதொற்றி விடாதொடர் மாரணமும் குலக்காப்பு தெய்வமுமே குறித்த நாள் கட்டிருக்கும் தேகம் அடிகாயத்தால் தெரிக்கும் தொடர் ரத்தமுமே செய்தொழில் பாழாகி உடனே செல்வதனம் விரயமுமே தொட்டமனை கூடாது தொங்கலாய் கிடப்பதுமே அப்பப்பா சுபமேதும் அம்மனை அறியாது கண்டு சொன்ன வாக்கின்பால் கண்டறிவாய் செய்வினையை செய்வினை முறிக்கும் முறை செப்புகின்றேன் மறுவோலை அப்படின்னு சொல்லி இந்த பாடல் முடியுது. இதற்கான விளக்க முறையை இப்போ வந்து பார்ப்போம். ஆதி பராசக்தி அங்காள ஈஸ்வரியை அப்பனை அப்பணிந்து, அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாவற்றிற்கும் முதலாக இருக்கக்கூடிய அந்த ஆதி பராசக்தியையும் அங்காள ஈஸ்வரியையும் வணங்கி, அப்பனை நான் வணங்கி செய்வினை அறிகுறியை செப்புகின்றேன் கேளப்பா, என்னுடைய தாயார் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரியை வணங்கி செய்வினையானது என்னென்ன முறைகள்ல இருக்கு அப்படிங்கிறத சொல்றேன் கேட்டுக்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வினைகண்டார் மனை நோக்க வீரிட்டு வெய்பூதம் முனியுமே அதட்டும் அப்பா முன்னிட்டு கட்டுக்கோலை. அதாவது பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய வீட்டில் செய்வினை கோளாறு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம குறிபார்க்கக்கூடியவர்கள் அந்த வீட்டுக்கு நம்ம போகக்கூடிய பட்சத்தில் என்ன பண்ணால் செய்வினை இருக்கக்கூடிய வீட்டில் என்ன ஆகும்னா முதல்ல வீரிட்டு வேய்பூதம் முனியுமே அதட்டும் அப்பா. நம்ம போகும்போது அந்த வீட்டுக்குள்ள நம்மளை நுழைய விடாம இந்த பேய் பூதங்கள் பேயும் பூதமும் மினிகளும் அந்த வீட்டில் இருந்ததுன்னா நம்மளை அதட்டும், நம்மளை வந்து மிரட்டும், நம்மளை நுழைய விடாம மிரட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அத முனியுமே அதட்டம் அப்பா முன்னிட்டு கட்டுக்கோலை. இது போல வந்து ஒரு வசியக்கோள் வந்து பார்த்தீங்கன்னா வசியக்கோள் கட்டுக்கோள்னு சொல்றோம். என்ன காரணம் அப்படின்னா எங்கே போனாலும் நமக்கு பாதுகாப்புக்கும் நம்மை நோக்கக்கூடிய அது தெய்வங்களாக இருந்தாலும் பேய் பூதங்களாக இருந்தாலும் சரி அல்லது மனிதர்களாக இருந்தாலும் யாரையும் வசியம் செய்வதற்கு இது போல ஒரு வசியக்கோள் நம்ம வச்சுக்கணும்னு சொல்றாங்க. இந்த வசியக்கோளை வந்து முனியுமே அதட்டம் அப்பா முன்னிட்டு கட்டுக்கோளை வசியாகி அடங்கிடுமே வாக்குமே கட்டிடுமே அப்படின்னு சொல்றாங்க. இந்த நம்ம கோலை வந்து நம்ம அதற்கு முன்னாடி நம்ம நீட்டும் போது அந்த பேய் பூதம் முனியும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வசியமாகி அடங்கி நின்றுவாங்கன்னு சொல்றாங்க. வசியாகி அடங்கிடுமே வாக்குமே கட்டு, அது வாய்ப்பு திறக்காம அப்படியே அடங்கி நின்றோம்னு சொல்றாங்க. வாக்குமே கட்டிடுமே செய்வினை உண்டென்று செப்புவாய் நல்வாக்கு. அந்த வீட்டில் இது போல நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே செய்வினை இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு நல்ல வாக்கு சொல்றேன்னு சொல்றாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக சொல்லக்கூடியது மாண்டார் மீண்டு வர தினம் மனையார்க்கு சொப்பனமும். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாண்டார் செத்து போனவங்க இருப்பாங்களா, இறந்து போனவங்க, அவங்க தொடர்ச்சியாக மீண்டும் மீண்டும் அவங்களுக்கு வந்து கனவுல வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க மீண்டு வர அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறந்து போனவங்க உயிரோடு வருவாங்க பார்த்தீங்களா, உயிரோடு அடிக்கடி அவங்க கனவுல வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்வினை இருப்பதற்கான அறிகுறி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக ஆந்தை அண்டங்காக்கை அந்தி நிசி அலறுதலும். அதாவது பார்த்தீங்கன்னா ஆந்தையும் அண்டங்காக்கை இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாயங்காலம் இறங்கு பொழுது இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த இறங்கு பொழுதுல இறங்கு பொழுதுலையும் அதே போல நிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ல இந்த ரெண்டு வேளையிலே ஆந்தை அண்டங்காக்கையை ஒருத்தருடைய வீட்டில் வந்து அலறிக்கிட்டே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் செய்வினை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக கருவண்டு காட்டெருமை கனவுமை துரத்துதலும். அதாவது பார்த்தீங்கன்னா கருவண்டு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். கருவண்டு அந்த காட்டுருமையானது கனவுலையோ அல்லது மெயினாக நிஜத்திலேயோ உண்மையிலுமே நம்மளை துரத்துறது போல நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கண்டிப்பாக அந்த வீட்டில் செய்வினை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது நாலு கால் பிராணியுமே நாணி உடன் சாகுதல். அதாவது பார்த்தீங்கன்னா இதுல வந்து நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்கக்கூடிய ஆடு மாடு அதுபோல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாயிலா ஜீவராசிகள் நம்ம வளர்ப்போம் பார்த்தீங்களா, அந்த ஜீவராசிகளை தான் முதல்ல செய்வினை கோளாறானது வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கும். அப்படி நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய ஆடு மாடுகள் அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நாய் இது போல வந்து நமக்கு காப்புக்கு இருக்கக்கூடிய பிராணிகள் இருக்குல்ல, அந்த பிராணிகளை தான் முதல்ல வந்து செய்வினை கோளாறுகள் பாதிக்கும். அப்படி பாதிக்கும் போது இந்த நாலு கால் பிராணிகள் எதுவாக இருந்தாலும் நாணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுகி போய் உடனே வந்து இறந்து போகும். அதுதான் நாணி உடன் சாகுதல் வந்து பார்த்தீங்கன்னா செய்வினைக்கான அறிகுறி அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் முதல்ல யாராக இருந்தாலும் வீட்டுக்கு வந்து பாதுகாப்புக்கு ஆடு மாடோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாயாவது வளர்க்கணும். என்ன காரணம் அப்படின்னா நமக்கு உண்டான கெட்ட விஷயங்களை வந்து அவங்க ஏற்றுட்டு அவங்க மரணம் ஆயிடுவாங்க. அடுத்தது இட்ட பயிரெல்லாம் ஒட்ட கருகுதல். அதாவது பார்த்தீங்கன்னா விவசாயம் செஞ்சிருப்போம். அந்த விவசாயம் செய்யக்கூடிய பயிர்களும் சரி, இல்லை ஒரு வீட்டில் வந்து வளர்க்கக்கூடிய ஒரு தென்னை மரமாகவோ அல்லது வேப்ப மரமாக எந்த ஒரு பயிராக இருந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டை மொத்தமாக எல்லாமே கருகி போயிடும். ஒட்ட கருகுதல், மொ-, ஒட்டை அப்படின்னா மொத்தமாக கருகுதலும், இட்ட பயிரெல்லாம் ஒட்ட கருகுதலும், இப்படி எல்லாமே பயிர்கள் அழிஞ்சு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவருக்கு செய்வினை கோளாறு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக மலவாடை மனை சுற்றி மாறா வீசுதலும். மலத்தினுடைய வாசனையானது ஒருத்தருடைய வீட்டில் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கு, அடிக்கடி நடந்துக்கிட்டே இருக்கு, வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் கண்டிப்பாக செய்வினை கோளாறு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக விலகா பிணி தொற்றி விடாதொடர் மாரணமும். இந்த செய்வினை கோளாறு இருக்கக்கூடியவருடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காச்சும் ஒருத்தருக்கு தொடர்ச்சியாக உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு வியாதிகள் உண்டாகி அந்த வியாதினால தொடர்ச்சியாக ஒருவர் ஒருவராக வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டு வருவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விலகா பிணிதொட்டி விடாதொடர் மாரணமும் சொல்றாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குலக்காப்பு தெய்வமே குறித்த நாள் கட்டியிருக்கும். அதாவது ஒருத்தருக்கு செய்வனை செஞ்சிருக்காங்க அப்படின்னா முதல்ல குலசாமி தான் கட்டுவாங்க. அதனால இந்த குலதெய்வமும் அவங்க என்ன நாள் மதிச்சு கட்டியிருக்காங்களோ அந்த நாள் வரையும் அந்த குலதெய்வமும் அந்த கட்டளை நிற்கும்னு சொன்னாங்க. குலக்காப்பு தெய்வமே குறித்த நாள் கட்டியிருக்கும். அந்த வீட்டில் செய்வனை இருக்குன்னா குலசாமி இருக்காது. அடுத்தது தேகமடி காயத்தால் தெறிக்கும் தொடர் ரத்தமுமே. தேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்பு. இந்த உடம்புல வந்து அடிக்கடி காயங்கள் ஏற்படும். அப்படி காயங்கள் ஏற்படக்கூடிய பட்சத்துல ரத்தமானது அடிக்கடி வீணாகும், விரயமாகும், தொடர் ரத்த போக்கு நமக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க. இது போல கோளாறுகள் இருந்தால் கண்டிப்பா இதற்கு வந்து நம்ம செய்வினை கோளாறு சொல்லலாம். அடுத்து செய்தொழில் பாழாகி உடனே செல்வதனம் விரயமுமே. ஒரு தொழிலானது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டு இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம போயிட்டு இருக்கும். ஆனா இந்த செய்வினை கோளாறு மூலம் ஏதோ ஒரு கோளாறு உண்டாச்சு அப்படின்னா உடனே, அதாவது செய்தொழில் பாழாகி உடனே செல்வதனம் விரயம், நம்ம செஞ்சிருக்கக்கூடிய தொழிலானது உடனே அப்படியே ஸ்டாப் ஆயிரும். அதனால நம்ம போட்டிருக்கக்கூடிய முதலீடானது அப்படியே உடனே விரயமாயிரும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே நமக்கு செல்வம் தானே, நம்ம வச்சிருக்கக்கூடிய பணங்கள் வேஸ்ட் ஆகி, நான் வச்சிருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாமே விரயமாகி போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இதை வந்து செய்வினை கோளாறு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது தொட்ட தொட்டமனை கூடாது தொங்கலாய் கிடப்பதுமே. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வீடு மனை கட்டுறோம்ல, இப்படி கட்டக்கூடிய மனையானது முழுமையாக எழும்பி வந்த முழுசா அந்த வீட்டு மனை நம்மளால் கட்டி முடிக்க முடியாது, பாதியிலே கிடந்து போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. தொட்டமனை கூடாது தொங்கலாய் கிடப்பதுமே அப்பப்பா சுகமேதும் அம்மனை அறியாது. அப்பப்பா அந்த வீட்டுல எந்த நல்ல காரியமே நடக்காது, எல்லா கெட்ட காரியங்கள் மட்டும்தான் அந்த வீட்டுல நடக்கும், எந்த ஒரு சுபகாரியங்களும் அந்த வீட்டுல நடக்காது, அந்த வீட்டுல எப்போதுமே நிம்மதி இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அப்பப்பா சுகமேதும் அம்மனை அறியாது கண்டு சொன்ன வாக்கின்பால் கண்டறிவாய் செய்வினே. இவ்வளவு விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்ல, நான் கண்டு சொன்னக்கூடிய விஷயங்களை கண்டறிவாய் செய்வினை. இந்த விஷயங்களை வைத்துக்கொண்டு நீ என் அவர் வீட்டுல செய்வினை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கண்டுபிடின்னு சொன்னேன். கண்டு சொன்ன வாக்கின்பால் கண்டறிவாய் செய்வினையை செய்வினை முறிக்கும் முறை செப்புகின்றேன் மறுவோலை. இந்த செய்வினை கோளாறு ஒருவருக்கு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அந்த செய்வினை எப்படி முறிக்கிறது அப்படிங்கிறத நான் அடுத்த ஓலையில சொல்றேன்னு சொல்லி இந்த பாடல் முடியுது. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. இது போல கோளாறுகள் கண்டிப்பா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா இது செய்வினை கோளாறுக்கான அறிகுறி தான். இந்த முறையை முறிக்கக்கூடிய முறையும் வந்து ஓலையில் கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்த வீடியோ பதிவு.